Astro Jawahar channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நேயர்களே, நம் தமிழ் மொழியின் பெருமை இன்று தமிழறிந்தோர் என்று சித்தரிக்கப்படும் ஒரு சிலரால் வேகமாக வீழ்ச்சி பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. தமிழ்மறை என்று அழைக்கப்படும் திருக்குறளுக்கு பரிமேலழகர் முதல் பல நூற்றுக்கணக்கான அறிஞர்கள் பொருள் விளக்கம் கொடுத்துள்ளனர். தற்போது கவிஞர் வைரமுத்து Valluvar Marai வைரமுத்து உரை என்று புதிய கோணத்தில் நாத்திக மாடலில் உரை எழுதி உலகமெங்கும் தான் எழுதிய புத்தகத்தை வியாபார நோக்கில் விளம்பரப்படுத்தி வருகிறார். இந்த நூலில் கூறப்பட்டுள்ள உரையினைக் கண்டு தமிழாய்ந்த அறிஞர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். வள்ளுவரின் கோட்பாடுகளுக்கு வேட்டு வைக்கும் வகையில் அமைந்துள்ள எதிர்மறையான கருத்துக்களே அதற்கு காரணம். Valluvar Marai வைரமுத்து உரை என்ற அபத்தம் தமிழுக்கும் வள்ளுவருக்கும் களங்கம் கற்பிக்கும் விதமாக உள்ளது. வெண்மையான ஆடையில் படிந்த கடினமான நீங்காத கறையாக உள்ளது. உலக நாடுகள் பலவற்றில் வாழும் முக்கிய தமிழ் பிரபலங்களுக்கு இந்த நூலை அன்பளிப்பாக வழங்கி அந்த நூல் பற்றி பெருமையாக விமர்சனம் செய்ய சொல்லி தன்னுடைய வியாபார யுக்தியை சரியாக திட்டமிட்டு செய்து வருகிறார் வைரமுத்து. அந்த வகையில் சீன நாட்டின் யுனான் மின்சோ பல்கலைக்கழகத்தின் தமிழ்துறை தலைவராக பணிபுரியும் கிஹிஹாங் என்ற நிறைமதிக்கு தான் கையொப்பமிட்டு அன்பளிப்பாக அனுப்பியிருக்கிறார். அவரும் நூலை பெற்றுக்கொண்டு வைரமுத்துவை பாராட்டி வீடியோ ஒன்றை வெளியிட்டு நூலை விளம்பரப்படுத்தி இருக்கிறார். வைரமுத்துவை வானளாவ புகழ்ந்துள்ளார். திருக்குறளுக்கு உரை என்ற பெயரில் திருவள்ளுவரை விடவும் தான் மேம்பட்டவராக தன்னை காட்டிக்கொள்ள முயன்றிருக்கிறார் வைரமுத்து. திருக்குறளில் முதல் அதிகாரத்திற்கு கடவுள் வாழ்த்து என்று பெயர் சூட்டினார் திருவள்ளுவர். திருவள்ளுவரை பின்பற்றியே உரை எழுதிய அனைத்து உரையாசிரியர்களும் முதல் அதிகாரத்தை கடவுள் வாழ்த்து என்றே பெயரிட்டு வந்தனர். ஆனால் வைரமுத்து திருவள்ளுவர் கூறிய கடவுள் வாழ்த்தை அறிவு வணக்கம் என்று கூறி திருவள்ளுவரை சிறுமைப்படுத்தி இருக்கிறார். திருவள்ளுவருக்கே திருத்தம் கொடுக்கிறார். கடவுள் என்பதை அறிவு என்று கூறினால் ஏற்றுக்கொள்ள முடியுமா?
உங்களுக்கும் அறிவு இருக்கிறது, எங்களுக்கும் அறிவு இருக்கிறது. அறிவு இருந்து விட்டால் கடவுள் ஆக முடியுமா? கிகிகாங் தன் வீடியோ பதிவில் வைரமுத்துவுக்கு சொல்கிறார், தாங்கள் கையொப்பமிட்ட இந்த நூலை அளித்தமைக்கு நன்றி. இந்த சிறப்பான நூலை என் மாணவர்கள் அனைவருக்கும் பரிந்துரைத்து திருக்குறளின் நித்திய ஞானத்தை பகிர்ந்து வளர்ப்பேன். எனக்கு பிடித்த குறள் கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இந்த நூல் கற்பவற்றை ஒருவன் குற்றமற கற்க வேண்டும். கற்க வேண்டிய உயர் பொருளை கற்றபின் அக்கல்வி காற்றும் நன்னறியில் நிற்க வேண்டும் என விளக்குகிறது என்று கதையளந்து விட்டிருக்கிறார். இந்த கிகிகாங் என்ற நிறைமதி தமிழை நன்கு கற்றவரா என்று சந்தேகம் எழுகிறது. வள்ளுவர் பற்றி, வள்ளுவரின் சிந்தனைகள் பற்றி, திருக்குறள் பற்றி அவருக்கு நல்ல புரிதல் இல்லை என்றே தோன்றுகிறது. வள்ளுவரின் தெய்வ நம்பிக்கை, வள்ளுவர் கூறும் மறுபிறவி, வள்ளுவர் கூறும் ஊழ்வினை இவைகள் பற்றி கிகிகாங் என்ற நிறைமதி அறிந்திருப்பதாக தெரியவில்லை. வைரமுத்து உரையில் தெய்வத்தை பற்றி, ஊழ்வினை பற்றி, மறுபிறவி பற்றி வள்ளுவரின் கருத்துக்களுக்கு மாறுபட்டிருப்பதை தெரியாமல் தான் தோன்றித்தனமான இந்த வைரமுத்துவின் நூலை புகழ்ந்து வள்ளுவருக்கும் திருக்குறளுக்கும் இடுக்கு தேடி தந்திருக்கிறார். தமிழர்கள் வெளிநாட்டுக்காரர்கள் ஒன்றை சொன்னால் எதையும் ஆராய்ந்து பார்க்காமல் சபாஷ் போடுவது வழக்கம். இப்படித்தான் கால்டுவெல்லுக்கும் போட்டார்கள். அதுபோலத்தான் இந்த சீன பெண்ணுக்கும் தாளம் போடுகிறார்கள். இவரிடம் தமிழ் கற்கும் மாணவர்களின் கல்வித்தரம் எப்படி இருக்கும்? வள்ளுவரின் திருக்குறளுக்கு உரை எழுதுவதென்றால் ஒவ்வொரு குறளுக்கும் நேர்மறையான பொருளையும் விளக்கத்தையும் தர வேண்டும். அதை விடுத்து எதிர்மறையான விளக்கம், எதிர்மறையான பொருள் தர வைரமுத்து படாத பாடுபட்டிருக்கிறார். திருவள்ளுவரையும் திருக்குறளையும் அவமதிக்க வேண்டும் என்ற நோக்கில் சேறுவாரி இறைத்திருக்கிறார். இப்படித்தான் கம்பராமாயணத்துக்கும் எதிர்மறையான கருத்துக்களை பதிவு செய்தார். திருவள்ளுவரின் நம்பிக்கையை, கொள்கையை, கோட்பாட்டை தகர்த்து எறிந்துள்ளார். கடவுள், மறுபிறப்பு, ஊழ்வினை வள்ளுவர் உண்டென்று நம்புகிறார், வைரமுத்து இல்லை என்கிறார். கவிஞர்களுக்கு ஆழ்ந்த ஞானம் வேண்டும், பார்க்க எளிமையும் கருணையும் இருக்க வேண்டும், அனைவரையும் அரவணைத்து செல்லும் பண்பு இருக்க வேண்டும். கவியரசு கண்ணதாசன், வாலிப கவிஞர் Vaali, மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் இவர்களெல்லாம் இப்படித்தான் இருந்தார்கள். ஆனால் வைரமுத்துவிடம் இவைகள் எதுவுமே இல்லை. நிறைந்திருப்பது ஆணவம், கர்வம், மமதை. பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் கடவுள் மறுப்பு கொள்கை கொண்டவர்.
கம்யூனிஸ்ட் கொள்கையை கடைபிடித்தவர், திரைப்பட பாடலாசிரியர். திரைப்படங்களில் கூட தெய்வங்கள் பற்றிய பாடலை எழுதாமல் இருந்தவர். ஒரு திரைப்பட தயாரிப்பாளர் கடவுளை பற்றிய ஒரு காட்சிக்கு அது சம்பந்தமாக பாடல் வேண்டும் என கேட்க, கடவுள் பாட்டு தான் எழுத மாட்டேன் என்று கூறி சென்றவர். அந்த தயாரிப்பாளர் கவியரசரிடம் நடந்தவற்றை கூறினார். உடனே கவியரசர் அந்த பாடலை தான் எழுதாமல் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை அழைத்து, தம்பி, தயாரிப்பாளரோ டைரக்டரோ எந்த பொருளில் எந்த காட்சிக்கு பாடல் கேட்கிறார்களோ கவிஞன் அதை எழுதி கொடுக்க வேண்டும். இது தொழில். உன்னிடம் தெய்வத்தை கடவுளை பாடலில்தான் கேட்கிறார்கள், கும்பிடச் சொல்லவில்லை. கடவுளை பற்றி தெரிந்தால்தான் அது சம்பந்தமான பாடல்கள் இயற்ற முடியும். எந்த பொருள்படவும் பாடல் எழுதுபவனே முழு கவிஞன். நீ முழு கவிஞன் என்றால் அவர்கள் கேட்கும் பாடலை எழுதி கொடு என்றாராம். கவியரசரின் அன்பு கட்டளை ஏற்ற கல்யாணசுந்தரம் கடவுள் பாட்டுக்களை எழுதினாராம். தில்லை அம்பல நடராஜா, அறம் காத்த தேவியே, அம்பிகையே முத்து மாரியம்மா, ஆனைமுகனே ஆதி முதலானவனே போன்ற பாடல்கள் அவர் எழுதிய பாடல்கள்தான். ஒரு கருத்து உங்களுக்கு ஏற்புடையது இல்லை என்றால் அதை நீங்கள் ஏற்க வேண்டாம். ஏற்பதும் ஏற்காததும் உங்கள் விருப்பம். ஆனால் உலகம் நம்புவதை, உலகம் சொல்வதை நீங்கள் எள்ளி நகையாடினால், ஏகடியம் செய்தால் உங்களை பற்றியே எங்களுக்கு சந்தேகம் வருகிறது. வள்ளுவர் நாத்திகர் அல்ல, ஆத்திகர். மறுபிறப்பில் நம்பிக்கை கொண்ட ஆத்திகர், ஊழ்வினையில் அசையாத நம்பிக்கை கொண்ட ஆத்திகர். ஒரு ஆத்திகர் இயற்றிய குறட்பாக்களுக்கு விளக்க உரை எழுத வேண்டுமென்றால் அவர் கூறியிருக்கும் கருத்துக்களுக்கு பொருளுக்கு ஏற்ப எழுதுவதே முறை. அதை பின்பற்ற முடியாவிட்டால் எதற்கு உரை எழுத முயற்சிக்க வேண்டும்? நீங்கள் எழுதியிருப்பது உரையல்ல, கரை. நீங்கள் நாத்திகர் என்று சொல்லிக் கொள்பவர் பெரியாரிஸ்ட். பெரியார் திருக்குறளை தங்கத்தட்டில் வைத்த மலம் என்று விமர்சித்தவர். உங்கள் கருத்துக்களை நீங்கள் பின்பற்றுங்கள், மற்றவர்கள் மேல் திணிக்காதீர்கள். Tamil Nadu டில் பெரும்பான்மையோர் ஆத்திகர்கள், இறை வழிபாடு செய்பவர்கள், இறைவனை நம்புகிறவர்கள். இவையெல்லாம் நீங்கள் அறிவீர்கள். நீங்கள் கவிஞர், பொது மனிதர், நாத்திகர்கள் மட்டுமல்ல ஆத்திகர்களும் உங்கள் எழுத்துக்களை படிப்பவர்கள், கேட்பவர்கள். தயவு செய்து மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அடுத்தவர் நம்பிக்கையை இகழாதீர்கள். நீங்கள் கண்டிப்பாக நம்ப வேண்டும் என்று யாரும் உங்களிடம் கூறவில்லை.
பெருவாரியான மக்கள் கடவுள் உண்டு, மறுபிறப்பு உண்டு, ஊழ்வினை உண்டு என்று நம்புகிறார்கள். நீங்கள் இல்லை என்று மார்தட்டுகிறீர்கள். உங்கள் செயலுக்கு திருவள்ளுவரே திருக்குறளில் புல்லறிவாண்மை என்ற அதிகாரத்தில் 850வது குறளில் பதில் கூறியிருக்கிறார். உலகத்தார் உண்டென்பது இல்லென்பான் வையத்து அலகையா வைக்கப்படும். இதில் அலகை என்பதற்கு பொருள் பேய் என்பதாகும். உலகத்தில் உள்ள உயர்ந்தோர் பலரும் உண்டு என்று கூறுவதை இல்லை என்று தன் புல்லறிவால் சொல்கின்ற ஒருவன் உலகத்தில் காணப்படும் ஒரு பேயாக கருதி விலக்கப்படுவான் என்பதே இந்த பாடலின் பொருள். வள்ளுவர் கூற்றுப்படி நீங்கள் மனிதனா இல்லை பேயா? நேயர்களே, இனி அடுத்தொரு பதிவில் சந்திப்போம்.